பிரபல யூடியூபரான Irfan அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்க ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியா முழுக்க வைரலா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பத்தி Irfan அவர்கள் ரொம்பவே எமோஷனலா போட்டிருக்க ஒரு போஸ்டை பார்த்துட்டு இப்போ ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இதுல ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களும் Irfan அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ Irfan அவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவரான நடிகர் நெப்போலியன் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு ரொம்பவே எமோஷனலா, எனக்கு பேத்தி பிறந்திருக்கா, Irfan அவர்களுக்கும் ஆசிஃபா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், என்னோட பேத்தியை ரொம்பவே நல்லா பார்த்துக்கோங்க, கூடிய சீக்கிரமே என் பேத்தியை நான் நேர்ல வந்து பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமாகவும் மகிழ்ச்சியாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல நடிகர் நெப்போலியன் அவர்கள் Irfan ஐ தன்னுடைய மகன் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தை இப்போ உறுதிப்படுத்துற மாதிரி Irfan அவர்களுக்கு பிறந்திருக்க குழந்தைய தன்னுடைய பேத்தி அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காது ரசிகர்களுக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியை உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ Irfan அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கதை பத்தியும் நெப்போலியன் அவர்கள் இவ்வளோ எமோஷனலா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.